டெல்லி கார் வெடிப்புல ஒன்பது பேர் பலி, இருபது பேருக்கு காயம். உபா சட்டம் பாஞ்சிருக்குன்னா பயங்கரவாதிங்க தொடர்பு இருக்குமா? ஒரு நிமிஷம், இது என்ன சட்டம்? டெல்லியோட அதிக பாதுகாப்பு உள்ள செங்கோட்டை மெட்ரோ ஸ்டேஷன் கிட்டயே சாயங்காலம் ஆறு ஐம்பத்தி ரெண்டு மணி போல மெதுவா போன ஒரு கார் திடீர்னு பயங்கர சத்தத்தோட வெடிச்சிருக்கு. என்ன நடந்திருக்கும்? சாதாரண விஷயம் இல்லைங்க. இந்த குண்டு வெடிப்புல பக்கத்துல இருந்த பதிமூணு வண்டிகள் எரிஞ்சு நாசமாகியிருக்கு. ஒன்பது பேர் பலியானதும் இருபது பேர் காயமானதும் பெரிய அதிர்ச்சி. அதனால தான் டெல்லி போலீஸ் இந்த சம்பவத்துல சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்பு சட்டம்ங்கிற உபா யுஏபிஏ சட்டத்துல கேஸ் போட்டிருக்காங்க. இந்த கேஸ என்ஐஏ அதிகாரிகளும் விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சிசிடிவி கேமராக்களும் ஆய்வுல இருக்கு. சரி, இந்த உபா சட்டம் யுஏபிஏ அப்படின்னா என்ன? இது நம்ம நாட்டுல பயங்கரவாதிங்களுக்கு எதிரா ரொம்ப முக்கியமா எடுக்கப்படுற ஒரு சட்டம். நம்ம நாட்டோட இறையாண்மை, பாதுகாப்பு, ஒற்றுமைக்கு ஆபத்துன்னு வரும்போது தீவிரவாதிகள் மேல நடவடிக்கை எடுக்க தான் இந்த சட்டத்தை பயன்படுத்துவாங்க. அதனால தான் கார் வெடிப்புல யுஏபிஏவோட பதினாறு பதினெட்டு பிரிவுகள் பாஞ்சிருப்பதால இதுக்கு பயங்கரவாதிகளோட சதி தொடர்பு இருக்கலாமாங்கிற கேள்வி எழுந்திருக்கு. மத்திய உள்துறை அமைச்சரும் எல்லா சாத்தியக்கூறுகளையும் வச்சு தீவிரமா விசாரிப்போம்னு சொல்லியிருக்காரு. ஆக இது ஒரு சாதாரண விபத்தில்ல, இதுக்கு பின்னாடி நாட்டோட பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் தரக்கூடிய ஒரு பெரிய சதி இருக்கலாம்னு தான் விசாரணை போகுது. உண்மை வெளிவந்தா நிச்சயம் பெரிய திருப்புமுனையா இருக்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? நன்றி.